ஹலோ, எல்லாருக்கும் உற்சாகமான ஒரு பண்டிகை வருது. என்னென்னா நவராத்திரி. ஒம்பது நாளும் ஒம்பது விதமான இதெல்லாம் நடக்குது. பாட்டு கச்சேரி, அது இது, பொம்மைகள், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது, இல்லை அவாளை வரவேற்கிறது, இந்த மாதிரி பொழுது போகிறதே தெரியாதபடி ஒம்பது நாளும் அவ்வளோ இதுவாக போயிடும். இந்த நவராத்திரிங்கிறது தொன்று தொட்டு வருது. சாரதா நவராத்திரின்னு பேர். ரொம்ப ரொம்ப யுகம் யுகமாக வந்துட்டுருக்கு. என்னென்னா அம்மன் அம்மன் மூணு, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி எல்லாரும் மூணு பேரையும் சேர்த்து ஒம்பது நாளும் கொண்டாடுறது அப்படிங்கிறது தான் நமக்கு ஜென்ரலாக. லக்ஷ்மி கடாட்சம் வேணும், சரஸ்வதி கடாட்சம் வேணும், இதெல்லாம். அது நவராத்திரி முடிவில் ஸ்கூலில் சேர்க்கறது குழந்தைகளை, ஆயுத பூஜைன்னு எல்லாம் அவ அவளுடைய தொழிலை இது பண்ணி அதில் நல்லபடியாக நல்லா முன்னே முன்னுக்கு வரணும்னுட்டு ஆயுதங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு ஜோரான பண்டிகை எதுன்னா நவராத்திரி தான். அந்த அந்த நாளில் வந்து நவராத்திரிக்கு எங்கள் ஆத் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச நவராத்திரி தான். அவர் அதுக்கு பொம்மை எல்லாம் எப்பவும் வாங்குவார். கா கா காதி கிராமோத்ய பவனில் ரொம்ப நல்லா புதுசு புதுசாக நல்லா வரும் பொம்மை. அங்கே போய் நின்று இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு வாங்கி கொண்டு கொடுப்பார். அதே மாதிரி ஆட்களெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக படி கட்ட சொல்லுவார். அப்புறம் அது தெரு குளம் கட்டுறது, மலை கட்டுறது, அப்புறம் இது கட் பார்க் வைக்கிறது அப்படின்னு அந்த பார்க்குக்கு செடியெல்லாம் போட்டு செடி ஒன்பதாம் நாள் பார்த்தோம்னா எல்லாம் மொ முழங்கால் மட்டும் செடி வளர்ந்து வச்சுக்கணும். அது மாதிரி அதுக்கு பண்ணுறது இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடித்த இது. ஏன்னா அவர் சின்ன வயசில் வந்து அப்போ வந்து பண்ருட்டியில் ஒண்டி தான் பொம்மை. இப்போ தான் நிறைய வெரைட்டியாக பொம்மைஸ் எல்லாம் வந்துடுது. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் அதில் இதில் அதெல்லாம் அப்போ கிடையாது. ஒன்றே ஒன்று தான், பண்ருட்டியில் வந்து மண் பொம்மை தான் வரும். அதை வந்து கூடையில் வச்சுட்டு வருவானாம். வந்துட்டு இவ கிராமங்களுக்கெலாம் வந்து விற்பானாம். அவனால் அந்த வெயிட் தூக்க முடியும் ரொம்ப. அதனால ஏதாவது ஒருத்தராத்து திண்ணையில் இறக்கிட்டு அப்புறம் இது மாதிரி பொம்மை வந்திருக்குன்னா எல்லோரும் ஓடி வந்து குழந்தை குட்டியோடு வந்து பார்த்து வாங்குவானாம். முக்கால்வாசி எங்கள் மாமியார் அத்தை தான் பொம்மை வச்சு கடை வைப்பலாம். ஏன்னா பெரிய திண்ணையாக இருக்குன்னுட்டு. அப்புறம் ஊருக்கு அந்த ஓரளவு விற்று கித்து முடிச்சுட்டு கடைசியாக போகச்சு குறைச்ச விலைக்கு, ஏன்னா தூக்கின்னு போகணும் மறுபடியும் மண் பொம்மையை. அதனால குறைச்ச விலைக்கு இத்தனை நாளாக இங்கே உட்காந்ததுக்காக இப்போ கொடுத்துட்டு போயிடுவோம். நான் அது மாதிரியெல்லாம் பொம்மையெல்லாம் சேர்த்து எங்கள் ஆத்துக்காரர் எங்கள் ஹஸ்பண்ட் வச்சுருந்தார். அதில் நிறைய வெரைட்டியாக இருக்கும். ஒரு ஒரு லே அந்த காலத்தில் வெள்ளைக்கார மாதிரி ஃப்ராக்கு போட்டுன்னு ஒரு லேடி, அப்புறம் அவருடைய சின்னதாக ஒரு ஷார்ட் போட்டுட்டு டென்னிஸ் கோட் வச்சுன்னு ஒரு பையன், நீட்டாக கிராப்பெல்லாம் வாரிட்டு, இது மாதிரியெல்லாம் செட்டியார் பொம்மைகள், இது மாதிரியெல்லாம் வெரைட்டியாக பொம்மையெல்லாம் இருக்கும். எல்லாமே மண் பொம்மை தான், எல்லாம் நல்லாவும் இருக்கும். கலர் கலர் சாயமே போகாத அப்படியே புதுசாக எல்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம்.
அதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இவர் கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிடணும் அப்படின்னு, ஒருத்தரையும் விடக்கூடாது, எல்லாரையும் கூப்பிடணும். அப்புறம் டெய்லி வந்து வெறுமை வெறும் சுண்டல் மட்டும் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒரு ஸ்வீட்டு ஒரு இது. அதுவும் எங்கள் மாமியாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு நாளைக்கு குணுக்கு, ஒரு நாளைக்கு அப்பம், ஒரு நாளைக்கு அது இதுன்னு தகலடி அடிப்பேன் நிறைய. அதெல்லாமும் பண்ண சொல்லிடுவாள். அது தவிர வரவாளுக்கு பேக் கிஃப்ட்டுன்னுட்டு ஏதாவது ஒன்று, ஒரு ப்ளவுஸ் பீட், ஜென்ரலாக ப்ளவுஸ் பீட்டு தான் அப்போல்லாம் வைப்போம். இப்போல்லாம் வேறு வேறு வைக்கிறா. அப்போல்லாம் எல்லாருக்கும் நவராத்திரியில் வந்து புடவை ப்ளவுஸ் இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப புண்ணியம். அதுக்காக புடவை வாங்கி கொடுக்குறோம், புடவை கொடுப்பா, இல்லை அதெல்லாம் ப்ளவுஸ் பீட்டு வைப்பா. இது மாதிரியெல்லாம் வச்சு இது பண்ணுறது. நவராத்திரி ஆறு ரொம்ப விசேஷமானது. ரெண்டு மூணு ஊர் ராஜாக்கள் இருந்த இடங்கள். ஒன்று தசரான்னு விட்டு மைசூரில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும். லைட் அலங்காரமே அவ்வளோ அழகாக இருக்கும் தசராவில் அது. அதே மாதிரி புதுக்கோட்டையில் ராஜா இருக்கிற காலத்தில் ரொம்ப நல்லா இருந்து ரொம்ப நல்லா பொம்மையெல்லாம் வைப்பாளாம். அவளும் வரவாருக்கும் வெள்ளி காசு கொடுப்பாளாம். அதனால் அந்த ஊரில் அந்த புதுக்கோட்டையில் பழைய காலத்து இப்போ இருக்கிறவாளுக்கு தெரிஞ்சிருக்காது, பழைய காலத்து வாளை கேட்டேன்னா சொல்லுவாள். ஏன்னா அவள் எல்லாரும் அங்கே போய் இது பண்ணி, அதே மாதிரி ஒரு கடைசி நாள் அன்றைக்கி ராஜா வீதி வருவாராம். அப்போ இவ எல்லாரும் ஓடி போய் சேவிச்சு இது பண்ணி ராஜாவுக்கு மரியாதை பண்ணி எல்லாம் பண்ணுவாளாம். அந்த நாங்கள் இருந்த ஒரு பார்த்து இந்த பாட்டிக்கு புதுக்கோட்டை சொல்லு, இப்போ அந்த பாட்டி ஒரு ஒரு நவராத்திரிக்கும் போய் ஒரு ஒரு சின்ன சின்ன வெள்ளி காசு வாங்கி சேர்த்து வச்சுருப்பேன். அது மாதிரியெல்லாம் நவராத்திரிங்கிறது நம்ம நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தர்மம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு பண்டிகை. அதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டாடி செஞ்சு எல்லாம் பண்ணோம். இப்போ வந்து வேறு மாதிரி ஆகிருக்கு. இப்போ எல்லா ஊர்கள்லையும் நவராத்திரி வைக்கிறா, ஜெர்மனிலையும் வைக்கிறா, அமெரிக்காலேயும் பேத்திகள் எல்லாரும் நிறைய பொம்மையெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா பசங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு. அப்புறம் இப்போ வந்து தீம் அப்படின்னுட்டு அவள் அவள் ஒரு ஒரு இதே தீம் மாதிரி வைக்கிறான். இந்த வருஷம் இது, அந்த வருஷம் அதுன்னுட்டெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி தீம் வச்சு வைக்கிறான். இதெல்லாமும் ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல இதாக தான் இருக்குது. நான் நவராத்திரி போது நிறைய விரு எனக்கு சிறப்பு விருந்தாளிகளாக வந்தவா நிறைய. நான் நவராத்திரி எங்கள் இவ ஹஸ்பண்ட் இருக்குச்ச வச்சுருந்தேன் நவராத்திரியில். அதில் சிவாஜியும் அவர் ஒய்ஃபும் வந்தா. அப்புறம் லக்ஷ்மி வருவாள், நடிகை லக்ஷ்மி. மனோரமா எப்போவுமே வருவாள், இது எதுவும் இல்லை. இந்த மாதிரி இன்னும் நிறைய அவள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஆஸ் இது, அதாவது ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவா எல்லாருக்குமே. அதனால் அதை வந்து இது பண்ணிட்டு வந்து நவராத்திரியில் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் பா மாமியார் எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணி பேசி இது பண்ணி எல்லாம் பண்ணுவோம். கமலாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நவராத்திரி, வந்து இது பண்ணி எல்லாம் பண்ணிப்போம்.
நல்லாயிருக்கும். அது மாதிரி அந்த அவளோடையும் நாங்கள் அப்போ தான் நமக்கு பட்டு புடவையெல்லாம் கட்டிக்க முடியும், நகையெல்லாம் போட்டுக்க முடியும். அதனால் டெய்லி சாயங்காலம் ப பட்டு புடவையை கட்டிட்டு நகையெல்லாம் போட்டுண்டு வரவாளோட பேசி அவளுக்கு டிஃபன் காப்பியெல்லாம் கொடுத்து வச்சு கொடுத்து இது பண்ணி நல்லா இந்த பத்து நாளும் பத்து நாளுமே கல்யாண வீடு மாதிரி அமக்கலமாக ஜோஜின்னு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நவராத்திரி எல்லோரும் நீங்களும் நல்லா அனுபவிக்கணும். அனுபவிச்சுட்டு அதை பற்றிய கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுங்க. யார் யாருக்கு அதில் என்னென்ன அனுபவங்களோ அதெல்லாம் இது பண்ணும். வணக்கம்.